எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக பன்னிரெண்டாவது தமிழ் செய்தி பகுதியில் ஐந்தாம் ஏழில் தேவாரம் பகுதியிலேருந்து ஆசிரியர் குறிப்பு பார்க்கலாம். ஆசிரியர் பார்த்திங்கன்னா திருஞான சம்பந்தர், அதாவது அறிவுசேரர் என்று பொருள். ஆசிரியர் திருஞான சம்பந்தர். பிறப்பு, அவருடைய பிறப்பு வந்து சீர்காழி. இயற்பெயர் வந்து சம்பந்தன். பெற்றோர் பார்த்திங்கன்னா சிவபா சிவபாத இருதயர், பகவதி அம்மையார். பெற்றோர் வந்து சிவபாத இருதயர், பகவதி அம்மையார். காலம் வந்து கிபி ஏழாம் நூற்றாண்டு. சைவ சமயத்தர்களால் நாயன்மார்கள் என அழைக்கப்படும் அறுபத்து மூவரும் முதலில் வைத்து எண்ணப்படும் நால்வருள் ஒருவர் ஆவர். சைவ சமயத்தவர்களால் நாயன்மார்கள் என்று அழைக்கப்படும் அறுபத்து மூவருள் முதலில் வைத்து எண்ணப்படும் நால்வருள் வந்து ஒருவர் ஆவர். அடுத்து திருஞான சம்பந்தமூர்த்தி கோயில் தஞ்சை மாவட்டம் ஒரத்தநாடு வட்டத்தில் பேய்க்கரும்பன் கோட்டை என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது. இக்கோயிலில் சம்பந்தரே மூவராகவும் உற்சவ மூர்த்தியாகவும் வந்து உள்ளார். திருஞான சம்பந்தமூர்த்தி கோயில் தஞ்சை மாவட்டம் ஒரத்தநாடு வட்டத்தில் பேய்க்கரும்பன் கோட்டை என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது. இக்கோயிலில் சம்பந்தரே மூவராகவும் உற்சவமூர்த்தியாகவும் உள்ளார். அடுத்து உமாதேவியாரின் தாய்ப்பால் உண்டு ஞானம் பெற்ற திருஞான சம்பந்தர் மூன்றாம் வயதில் தோடுடை செவியின் என்று தொடங்கும் தனது முதல் தேவாரத்தை வந்து பாடினார். உமாதேவியாரின் தாய்ப்பால் உண்டு ஞானம் பெற்று திருஞான சம்பந்தர் மூன்றாம் வயதில் தோடுடை செவியன் என்று தொடங்கும் தனது முதல் தேவாரத்தை வந்து பாடினார். அடுத்து இதனுடைய அறிஞ்சல் பொருள் வந்து பார்க்கலாம். மலிவிழா, அதாவது விழாக்கள் நிறைந்த என்று பொருள். மலிவிழா சொற்பொருள் வந்து விழாக்கள் நிறைந்த. மடநல்லூர் சொல்லின் பொருள் வந்து இளமை பொருந்திய பெண்கள். மடநல்லூர் மடநல்லார் இளமை பொருந்திய பெண்கள். கலிவிழா பொருள் பார்த்திங்கன்னா எழுச்சி தரும் விழா. கலிவிழா வந்து எழுச்சி தரும் விழா. அடுத்து பழிவிழா திசைதோறும் பூசையிடும் உத்திர விழா, அதாவது பலியிடும் விழா. பழி விழா வந்து திசைதோறும் பூசையிடும் உத்திர விழா. அடுத்து ஒளி விழா, ஆரவார விழா. பொருள் ஓசை ஒளி. ஒளி விழா வந்து ஆரவார விழா. மாமயிலை, அதாவது திருமயிலை என்னும் பதி. மாமயிலை வந்து பொருள் திருமயிலை என்னும் பதி. அடுத்து கபாலீச்சரம் பொருள் பார்த்திங்கன்னா திருமயிலையூரில் கோவில் கொண்டுள்ள சிவபெருமானுக்கு கபாலி என்று பெயர். அவர் எழுந்தருளிய இடம் வந்து கபாலீச்சரம். கபாலீச்சரம் பொருள் வந்து திருமயிலையூரில் கோவில் கொண்டுள்ள சிவபெருமானுக்கு கபாலி என்று பெயர். அவர் எழுந்தருளிய இடம் வந்து கபாலீச்சரம். அடுத்து அதாவது பங்குனி அடுத்து பங்குனி உத்திர நாள் பொருள் பார்த்திங்கன்னா தமிழ் மாதமான பங்குனி மாதத்தில் உத்திர நட்சத்திர தினம். பங்குனி உத்திர நாள் வந்து தமிழ் மாதமான பங்குனி மாதத்தில் உத்திர நட்சத்திர தினம் என்று பொருள். தொடர்ச்சியாக முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். நாளைக்கும் இதே தேவாரம் பகுதியிலேருந்து நம்ம வினாவிடையை வந்து பா பார்க்கலாம் தொடர்ச்சியாக. நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. புதுசாக ஒரு ஐடிங்களும் மறக்காமல் சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கு தொடர்ச்சியாக சந்திக்கலாம். நன்றி.